மயிலாடுதுறை அவையாம்பாள்புரத்தில் காவிரியாற்றின் வலது கரையில் நீர்வளத்துறை சார்பில் 100 மீட்டர் தூரத்திற்கு ரூபாய் 1.5 கோடி மதிப்பீட்டில் பாதுகாப்பு சுவர் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் அமைச்சர் மெய்யநாதன் பங்கேற்று பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அவையாம்பாள்புரத்தில் காவிரி வலது கரையில் 100க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். காவிரியின் வலது பக்க கரையில் பாதுகாப்பு சுவர் இல்லாத நிலையில் பொதுமக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு நீர்வள ஆதாரத்துறை சார்பில் 100 மீட்டர் தூரம் கரை பாதுகாப்பு சுவர் அமைப்பதற்காக தமிழக அரசு ரூபாய் 1.5 கோடி நிதி ஒதுக்கீடு செய்தது. இதனைத் தொடர்ந்து கரை பாதுகாப்பு சுவர் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று நடைபெற்றது. பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் பங்கேற்று பூமி பூஜை செய்து பாதுகாப்பு சுவர் அமைக்கும் பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் எம்எல்ஏக்கள் நிவேதா முருகன், ராஜகுமார், நகர்மன்ற தலைவர் செல்வராஜ், துணைத் தலைவர் சிவக்குமார், நகர்மன்ற சர்வோதயன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.